கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு பன்னிரண்டு. யோசேப்பு அவரவர்கள் குடும்பத்திற்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து ஆதரித்து வந்தான். யோசேப்பு இருபது வருஷங்களுக்கு முன்பு சொப்பனம் பார்க்கும் பொழுது அதை தன்னுடைய சகோதரருக்கும் தகப்பனுக்கும் சொன்ன பொழுது தகப்பன் அவனை கடிந்து கொண்டான். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை தலைகீழாய் மாறினது. யாக்கோபு தேவனை பணிந்து கொள்ளுகிறான். ஆம், உண்மையிலேயே யோசேப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபை ஆதரித்து வந்தான். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதுதான் நம்முடைய வேதத்தில் வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை. யோசேப்பு அதற்கு ஒரு நல்ல ஒரு மாதிரி. ஒதுக்கப்பட்ட, சகோதரரால் புறக்கணிக்கப்பட்ட இவனைத்தான் கர்த்தர் உயர்த்தப்பட்டவனாய் மாற்றினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்ப சுமையால் சோர்ந்து போன பிள்ளைகளாக நீங்கள் இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். காரணம், நீங்க தான் உங்க வீட்டில் யோசேப்பு. உங்களைத்தான் தேவன் யோசேப்பாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே களி கூர்ந்து மகிழுங்கள். தகப்பனையும் தாயையும் சகோதரர்களையும் ஆதரிப்பது ஒரு பெரிய பாக்கியம். இதற்காகவே உங்களை ஆண்டவர் ஆயிரம் மடங்கு உயர்த்துவார். மனிதரால் அவமதிக்கப்பட்ட, அவமானப்பட்ட உங்களை அவர் எல்லாருக்கும் முன்பாக உயர்த்துவார். அவர் யோசேப்பின் தேவன். நீங்கள் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். காலம் வரும்போது, நீங்கள் உயர்த்தப்படும் போது உங்களை காயப்படுத்தினவர்களை நான் மகிழ்விப்பேன் என்பதே உங்கள் வைராக்கியமாக இருக்கட்டும். அன்பை காட்டுவதுதான் உங்களுடைய ஆயுதமாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திற்கு வரும்போது நாம் ஒன்றையும் கொண்டு வந்ததில்லை, போகும்போதும் ஒன்றையும் கொண்டு போவதில்லை. ஆகவே நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பெற்றோரையும் ஆதரிப்பது மட்டுமல்லாமல் தேவைப்படுகிற அநேகருக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் அவரை முகமுகமாக சந்திக்கும் போது நம்முடைய சாதனைகளை குறித்து அவர் கேட்க மாட்டார். அவர் நம்மை பார்த்து, நான் பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், சிறைச்சாலையில் இருந்தேன், வியாதியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு ஆகாரம் கொடுத்து தாகம் தீர்த்து வஸ்திரம் கொடுத்து என்னை பார்க்க வந்தீர்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த சிறியவரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்ல முடியுமா? நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு யார் யார் மன பாரங்களோடு குடும்பங்களிலே ஆண்டவரே, அந்த குடும்ப பாரம் தலைக்கு மேல் இருக்கிறபடியால் வேதனைப்படுகிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இவர்கள் ஒவ்வொருவரையும் யோசேப்பை போல மாற்றுவீராக. எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்த கிருபை தாங்கப்பா. பெற்றோர்களை கனப்படுத்தி அவர்களை ஆதரிக்கட்டும் ஆண்டவரே. குடும்பங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பினால் நிறைப்பீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.